பாய் பாய்
ஹாய். இந்த கதவெல்லாம் திறந்து கொடுத்து காட்டினவர் அண்ணா, ரொம்ப நன்றியா. வந்து நம்ம போன வழியாக வரேன்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, இப்போ வீடியோக்குள்ள. இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம Eravur இல் இருக்கிற ஒரு பார்க்கில் இருக்கும். அது நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அப்படியெல்லாம் காட்டுறேன். இந்த இடத்த சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டைமை விட நீங்கள் பின்னர் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு தூரத்துல இருந்துலாம் வந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபேமிலி 2-3 ஃபேமிலி வந்துருக்காங்க. ஜெர்மன்லேருந்து வந்துருக்காங்க. இப்போ நான் அவங்கள்ட்ட கதைச்சு நான் இப்போ கண்டிலேருந்து வந்துருக்கான்னு சொன்னவங்க ஏகப்பட்ட பேருக்கு நிறைய வராங்க ஃப்ரெண்ட்ஸ். டூரிஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே வராங்க உண்மையாக. அந்த சைட் பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளக்காராக்கள் நிற்கிறாங்க. உண்மையாகவே நிறைய பேர் வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க, அப்படியே நான் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த பார்க்குள்ள வந்துட்டோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Eravur இல் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸுக்குள்ள என்ன மாதிரி பீஸ் என்ன மாதிரி கேட்போம். ஓ my God friends, பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்டாக்கள் வராங்க இந்த பக்கம் தூரத்துல இருந்தெல்லாம். இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னேரத்தில் வந்து திறப்பாங்க இதெல்லாம். இந்த பூட்டி விடைக்கு பின்னேரத்தில் வந்து பார்த்தோம்னா திறப்பாங்க எல்லாம். இந்த டைமில் மதிய டைமில் வந்தால் திறக்க மாட்டாங்க. பின்னேரம் வந்தீங்கன்னா விளையாடலாம் எல்லா பக்கம். வெயிலால் வந்து எந்த பக்கம் காட்டலாம் வந்து தெரியாமல் இருக்கும். இங்கே வருங்க. உண்மையாக சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து விளையாடுறதுக்கு நல்ல ஒரு இடம் தான் உண்மையாக. எவ்வளோ அழகாக இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டொய்லெட் இருக்குது ஒருத்தர். இது வந்து இந்த சின்ன பிள்ளையில ஏறுறது, ஏறி இறங்குற அதுதான் இது. பக்கத்து ஊஞ்சல் இருக்குது. அப்படியே விளையாடையில இருக்கு.
பாய் பாய்
ஹாய் பாய் காட்டுங்க மாமாக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் இருந்து தூரத்து அந்த ஆட்கள் வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கதவை திறந்துருக்காங்க. இந்த டைமில் நம்ம வீடியோ எடுக்க போனால் தான், இல்லாட்டி இதுக்குன்ட்டு நம்ம வேறையாக வேறு வரணும். நம்ம வேறையாக வாரத்துக்கு எங்கே டைமுகள் செட் ஆகுது. வாவ், உண்மையாகவே இந்த இடத்துக்கு பின்னே நம்மள வந்தால் சட்டப்படி சூப்பராக இருந்திருக்கும். நல்ல ஒரு வியூவாகவும் இருந்திருக்கும். மிஸ் ஆகிட்டு. இது எவ்வளோ கார்டன் அடிக்காங்க.
நல்லா பராமரிக்காங்க நினைக்கிறேன். அப்படியே என்ன பிரச்சனைனா வெயில் பிரச்சனை. வெயில் ஒரு பக்கம் மங்கி தான் இருக்கிறதால கிளியர் எல்லாம் இருக்குது. இங்கே எவ்வளோ ஆட்கள் வந்துருக்காங்க. அதுக்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு அப்படியே ஃபுல்லாக எல்லாம் Mattakalappu டவுன் அந்த அப்படியே அங்கே இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது. வெயிலால் தான் வியூ கொஞ்சம் இதாக இருக்குது. நான் பின்னிக்கு அங்கேருந்து எடுத்து வந்து காட்டுறேன் பாருங்க முடியும் சரியா. இங்கே சின்ன பொடிங்க விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட் சின்ன பொடிங்களோட விளையாடிட்டு இருக்கான். இது பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இருந்தால் அந்த ரப்பர் இது மாதிரி கிடக்கு. இந்த வியூவை பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பக்கம் கிளியர் இல்லை, இங்கே பக்கம் நல்லா கிளியராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க இவ்வளோ அழகாக இருக்குது. பின்னேரம் போல் வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா கிளியராக இருந்திருக்கும். ஆண்டவா ஃப்ரெண்ட்ஸ் அந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இது நான் நினைக்கிறேன்டா இந்த மீன் வளர்ப்பு இல்லாட்டி இறால் வளர்ப்பு ஏதாச்சும் உண்டா தான் இருக்கணும். இந்த இது தெரியுது காட்டுறோம் பாருங்களா. ஏன்னா வெயில் வந்து மங்கலாக இருக்கிறதால அந்த கிளியர் வந்து தெரியுது இல்லை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அந்த தொங்கல்லேருந்து அந்த ஒன்று தெரியுதானே, அதுவும் பார்க்கு தான். அங்கே தொங்கல் இருந்தாலும் ஜிம் சென்டர்லாம் இருக்குது. அப்படியே இது மட்டும் இந்த இங்கேருந்து இந்த தொங்கல் மட்டும் அப்படியே வருது கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தூரம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. எங்கேருந்து இருந்தால் கண்டியிலேருந்து வந்திருக்காங்களாம். பெரிய டூரிஸ்டாக்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா பிரதேச சபை இருக்குது அங்கே பக்கம் அப்படியே. இதை பாருங்கள், இது அப்படியே ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு அப்படியே.
அவங்களுக்கு அதான் வெயிட் பண்ணி வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்களை வந்து நம்ம முகத்தை காட்டி செய்யக்கூடாது, சரியில்லை, நான் அவங்களோட பர்மிஷன்லாம் யாரும் முகத்தையும் காட்டக்கூடாது. அதுக்காக தான் நான் வீடியோ கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து வந்துருக்காங்க, கண்டிலேருந்து வந்துருக்காங்களா அவங்க. இப்போ வேறு வேறு நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அதாவது ஜெர்மன்லேருந்து ஒரு கொஞ்சம் ஃபேமிலி வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலியோட சேர்த்து மற்றவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே ஒரு வியக்கத்தக்க விஷயம். எவ்வளோ தூரத்தில் இருந்துருக்கு பாருங்கள் அந்த பார்க் வந்து. அந்த தொங்கல்லேருந்து அப்படியே வந்து இதில் அந்த போட்டில் இருக்குது தானே நிறைய, அதை வந்து மீன் பிடிக்கிறவங்க ஒருத்தர் அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்துருக்கு. இந்த பார்க்கை நான் மிஸ் பண்ண காரணம் இந்த நேரத்தில் வரலான்னு மிஸ் ஆகிட்டு. உண்மையாகவே இந்த டைம் வரதை விட பின்னேரத்தில் வந்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். அந்தளவுக்கு ஆட்களாக இருக்கும். ஆனால் கூலியாக வரலாம் கூடுதலாக. பாருங்கள். ஓகே, நான் இப்போ எல்லா இடத்தையும் உங்களை அப்படியே காட்ட போகிறோம். வாங்க அப்படியே பார்ப்போம். இதுதான் இப்போ நம்ம வந்த பாதை. அப்படியே கப்புள்ஸாக ஃபோட்டோ பிடிச்சிருக்காங்க. இதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் சத்தம் கேட்குதா? இது ரப்பர் மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக் மாதிரி. இதெல்லாம் பின்னர் டைமில் வந்து என்ன செய்யணும்னா இந்த டீ குடிக்கிற மாதிரி நின்று ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறதுக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான இடம். இப்போ யாரும் புது கல்யாணம் கட்டினாக்கள், பர்த்டே ஷூட் அதை மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் எடுக்கல வந்து இந்த இடத்துல வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எந்தெந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ்லாம் அந்த மாதிரி சூப்பராக பிடிக்கலாம். இங்கே இருங்க, அவர் தந்து பிடிக்கலாம், இவர் தந்து பிடிக்கலாம், எல்லாம் ஃபோட்டோஸ் நம்ம பிடிக்கலாம் அப்படியே. அதுவும் உண்மையாக அந்த அவடத்தை நின்று ஃபோட்டோ பிடிக்கிற உண்மையாக ஒரு பெஸ்ட்டான இடம். இந்த பிளேஸ் ஒன்று தெரியுதானே, அது பார்க்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்த ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம். இங்கே பாருங்க, இதில் எப்படி எத்தனை தூணுகள் இருக்குது பாருங்க. ஒரு பக்கம் இவ்வளோ தூணை வச்சு அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. கட்டிக்காங்க, கீழே அப்படியே கொங்கிரீட் போட்டுருக்காங்க. அப்படியே வெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ், தாங்கியெல்லாம் இருக்குது, சரியான வெயிலாக இருக்குது. ஒரு பக்கம் பசிக்குது. நேரத்தை பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக நேரம் வந்து நில்லுங்க, ஃபோனில் டைமை பார்த்தா தான் தெரியும் வந்து 12:20 ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக 12:20. இப்போ அந்த டூரிஸ்டால் வந்தாங்களுக்காக தான் திறந்து வச்சிருந்தவங்க இப்போ பூட்ட போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த விட்டு இப்போ போக போகிறோம். ஸோ நம்ம இன்னொரு நாளே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது பின்னேரத்தில் வந்து நம்ம வீடியோ எடுக்கணும் கண்டிப்பாக. அந்த டைமில் எடுத்தால் தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு வாத்து இருக்குது தானே, இந்த ரெண்டு வாத்து இருக்குது. இந்த வாத்து இடையில வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தால் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இவ்வளோ வந்து நீங்கள் வந்து கப்புள்ஸாவோ அது ஏதோ அப்படியே ஏதோ வந்து ஃபோட்டோ எடுங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சும்மா நார்மலாகவே ஃபோட்டோ எடுக்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஹெல்மெட்டை பார்த்தீங்கன்னா அனாதையாக கிடக்கு. டொய்லெட்டுக்கு நீங்கள் அப்படி போகிறண்டா, இப்போ டொய்லெட் வந்து இதுக்குள்ளே இல்லை எனக்கு மேபி அந்த அங்கே வரத்த அந்த பார்க்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா டொய்லெட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஆட்கள் வர, சின்ன ஆட்களும் வரலாம். அந்த பார்க் வந்து சின்னாக்களுக்குரியது பார்க், அந்த சின்னாக்களுக்குரிய பார்க் அப்படியே. இப்போ அண்ணனை பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வெயிட் பண்ணி வந்துருக்காரு. ஓகே, நம்ம ஹெல்மெட் எடுத்துட்டு போக வேண்டிய நேரம் வந்துட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த குப்பையெல்லாம் கொட்டுறதெல்லாம் இல்லை. குப்பையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்லேயே கொட்டிடுவாங்க. வேறு வேறு ஒரு சில பார்க்கில் பார்த்துருப்பீங்க, கீழே கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே அந்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதுலேயே பார்த்தோம்னா மாமரம் அப்படின்னு நாட்டிக்காங்க அப்படியே. மேலே இதுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணார். சப்போர்ட் பண்ணாருன்னா நீங்கள் காட்டுறேன் அப்படி வாங்க அப்படி.
எனக்கு பிடிச்சது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அழகாக மேபி இருந்துக்கலாம். சரி ஓகே, நமக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க, நம்ம அப்படியே போவோம். ஏதோ அண்ணன் புண்ணியத்தில் அவங்க வந்த புண்ணியத்தில் வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இவிடத்துக்கு அந்த பிரதேச செயலகம் இருக்குது. அப்படியே அண்ணனையும் கொஞ்சம் காட்டுறேன். அப்படி நமக்கு ஹெல்ப் பண்ண அண்ணனை காட்டுறேன். அண்ணன் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணார், வந்து கதவெல்லாம் திறந்து கொடுத்து காட்டினார். அண்ணா ரொம்ப நன்றியா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த வந்தாக்கள் போகிறாங்க இப்போ, இந்த டூரிஸ்ட் வேனில் வந்தாக்கள் போகிறாங்க இப்போ. ஓகே, நம்ம வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஏறாவூருக்குள்ள போகிற வேலை நிறைய இருக்குது. அப்படி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக பார்த்தீங்கன்னா பார்க் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பார்க் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ஒரு பார்க் ஒன்று சில்ட்ரன் பார்க்குறதுக்கு, நம்ம பெரியாக்கள் வந்து ஃபோட்டோ பிடிக்கிற மாதிரியும் இருக்குது. அதாவது ஒரு 3-4 பார்க் இருக்குது. இதுக்குன்றே நம்ம தனியாக ஒரு வீடியோ எடுக்கலாம் போல். ஆனால் நேரத்தை பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தை வந்தால் தான் இந்த வீடியோலாம் கிளியர் இல்லாமல் கிடந்துச்சு. அதால் தான் நான் ஃபுல்லாக பார்க்க மாட்டேன், தனியாக வீடியோ எடுக்கல. பார்க்க கொஞ்சத்தை வீடியோ எடுத்து போட்டு நான் அப்படியே இப்போ இங்கேருந்து நம்ம ஏறாவூருக்குள்ளே அப்படியே போய் கிராமங்களையும் அப்படியே டவுனையும் அப்படி பார்க்க போகிறோம். முக்கிய காரணம் அங்கேருந்து எடுக்காத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் எடுக்கல. அங்கேருந்து வரும்போது வெயில் வந்து நமக்கு கேமராவில் லென்ஸில் படும்போது கிளியர் இல்லாமல் இருக்கும். எப்போயுமே நம்மளோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளியராகவும் பார்க்குறதுக்கு ஒரு அழகாகவும் கொடுக்கணும் தான் நம்மளோட இது. ஸோ இந்த நான் இப்போ எங்கேருந்து வந்தேன் அந்த வழியாலேயே போகிறேன், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரோட்டு இப்போ எங்கே போய் ஏற போகுது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக இந்த Eravur ரவுண்டை போட்டுருக்குது அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில், அங்கே தான் போய் ஏறும். அங்கேருந்து இங்கேருந்து அங்கேருந்து இதுக்குள்ளே வாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 100-200 மீட்டர் தூரத்துக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைங்க சைக்கிளை ஓட்டிட்டு போகிறாரு. ஆனால் ரோட்டு கொஞ்சம் இந்த துண்டுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் மோசம். மற்றபடி ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, அங்கெல்லாம் நல்லா இருக்குது. இந்த ரோட்டுக்குள்ள மட்டும் கொஞ்சம் மோசம் ஃப்ரெண்ட். முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று சூரிய பிரச்சனை உண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சிட்டிக்குள்ளே எடுக்கிறத விட ஒரு கிராமங்கள்ட்ட அப்படி வீடியோ எடுத்து போகிறது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நான் எடுத்த காரணம் முக்கியம் அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா. இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டை போட்டு தெரியுதா உங்களுக்கு? நம்ம கிட்டத்தட்ட ரவுண்டை போட்டுக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்டு. இன்னும் ஒரு 50 மீட்டர் தூரம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோம் அப்படியே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராமம் தான் அப்படியே. இது ஏறாவூருக்குள்ளே இருக்கிற கிராமங்கள், அது ஊர்கள். இது அப்படியே கிராமம்னு சொல்லல, அது ஊர்கள் அப்படியே. சரியா? என்ன எல்லாமே பெரிய பெரிய மேல்மாடி வீடெல்லாம் நிறைய இருக்குது அப்படியே. இந்த இங்கே பாருங்க, நம்ம ரவுண்டை போட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் இந்த நம்ம ஏறாவூரில் இருக்கிற ரவுண்டை போட்டு பார்க்குறதுக்கே நம்ம சரியா எப்படி சொல்கிறோம் தெரியுமா? இது நிறைய பேர் இந்த டைலாக்கை சொல்லிட்டாங்க, குட்டி அரபு நாடு அரபு நாடுன்னு. நம்ம ஆரம்பிச்சு விட்டோம், எல்லாருமே அதே ஃபாலோவாக போய் கொண்டு இருக்க குட்டி அரபு நாடுன்னு. உண்மையாகவே நிறைய பேரே சொல்லிட்டாங்க அரபு நாடு மாதிரி இருக்குது, அரபு நாடு மாதிரி இருக்குது. உண்மையாகவே அரபு நாடு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. அதுக்கு தான் வேறு ஏதாச்சும் வார்த்தையை சொல்லணும்னு பார்த்தா உண்மையாக அது சொல்கிறது ஒரு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே நேராக பாருங்கள், அப்படியே பேனிச்ச மரம் நாடிக்காங்களாம். இந்த இடத்துல ஏன் லேட் ஆகிற காரணம் பார்த்தீங்கன்னா வளைச்சி வளைச்சி வாகனம் ஃப்ரெண்ட். எந்தெந்த நேரத்தில் வாகனம் வந்து கொண்டே இருக்கும். அதான் பாரு, டக்குன்னு மாறிக்கொள்ள அது ஒரு பிரச்சனை உண்டு. ஆனால் இவ்விடத்து ஒரு இங்கே பக்கம் ரெண்டு பக்கம் சிக்னலை போட்டிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Batticaloa டவுனுக்குள்ளே Kattankudy யில் சிக்னல் போட்டிருக்காங்க தானே, அதை மாதிரி இந்த ரெண்டுலேயும் மெயினாக போட்டிருக்காங்க. வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே எப்போ பார்த்தாலும் போய்கொண்டே இருக்கும். அவ்வளோ வாகனங்கள் இருக்கும். எனக்கு என்னவோ இந்த பகல் நேரத்தை விட பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா அந்த கடைகளோட வெளிச்சம்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும்.
முக்கியமான பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸில் இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியை காட்டுறதை விட கிராமங்களுக்கு போயிட்டு, அதாவது என்ன பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டியை பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள், நிறைய கட்டிடங்கள் இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும். நம்ம அதுகளெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போய்கொண்டே இருப்போம் டக்குன்னு, சரியா? ஆனால் நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் எப்படி ஆசைப்படுறாங்க தெரியுமா? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நானே ஆசைப்பட்ட இதுதான் என்னென்னா, நம்மளோட ஊர்களை வீடியோ எடுத்து போட மாட்டாங்களா பார்க்கலாண்டு. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் எங்கே வந்தாலும் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்தாலும் சரி தான், சிட்டிக்குள்ளே வந்து கிராமத்துக்குள்ளே போகிறது தான் எப்பயுமே நான் வீடியோ எடுப்பேன். இப்போ சிட்டிக்குள்ளே வந்து அப்படி கிராமத்தில் போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கு எடுக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறாவூரில் இருக்க மார்க்கெட் ஏரியா. இந்த ஏரியாலாம் அப்படியே இந்த இடது பக்கம் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏரியாலாம் இருக்குது, நிறைய இருக்குது. அப்படியே கடைகள் தான், ஃபுல்லாக கடைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் அப்படியே. ஆனால் இன்றைக்குன்னு தெரியல, கொஞ்சம் அமைதியாகவே இருக்குது. ரோட்டெல்லாம் பார்த்தா கொஞ்சம் இங்கே பக்கம் வாகனங்கள் கொஞ்சம் குறையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா புன்னங்குடாக்கு போகிற ரோட்டு, இதெல்லாம் புன்னங்குடாக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அங்கே பக்கத்தில் இன்னொரு ஊர் இருக்குது, அது பேரை மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தளவாய் இன்னொரு ஊருன்னு இருக்குது பக்கத்தில். நம்ம அங்கே போகல. நம்ம இப்போ என்னென்னா ஊருக்குள்ளே போக போகிறோம். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, அதாவது கத்தார், சவுதி, துபாய், மற்ற பெரிய நாடுகள்லாம் போயிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஊரை பார்க்கறதுக்கு ஒரு ஆசைப்படுவாங்க, யாராச்சும் காட்ட மாட்டாங்களான்ற மாதிரி. அந்த ஒரு காரணத்தில் எனக்கு ஒரு அடிக்கடி ஒரு அண்ணன் கொமெண்ட் பண்ணுவார், அவர் பேர் என்ன மறந்துட்டேன். அவர் அடிக்கடி இப்போ அவரை காணல கொமெண்ட் பண்ணுவார், தம்பி அங்கே அக்கரைப்பத்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் காட்டுங்க, Kattankudy க்குள்ளே காட்டுங்க, ஊருக்குள்ளே காட்டுங்க, ஒரு யூனிக்காக இருக்கும், எல்லாருமே ரோட்டை தான் காட்டுறாங்க, கொஞ்சம் ஊருக்குள்ளே வந்து மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு கொஞ்சம் காட்டுங்க, ரோட்டெல்லாம் எப்படி பார்ப்போம், ரொம்ப நாள் ஆசை இருந்து. உண்மையாகவே அதெல்லாம் கேட்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகவே இப்படியான வீடியோவில் எடுக்கிற காரணமே. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இருக்குது இதெல்லாம் மார்க்கெட் ஃப்ரெண்ட். இந்த இடது பக்கம் தெரியுதானே, இதெல்லாம் அப்படியே மார்க்கெட் ஏரியா, சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது வந்து தண்டவாளம். இது எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா Mattakalappu டவுனோட இது முடிஞ்சு, Mattakalappu அங்கால பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இல்லை அங்காலெல்லாம், அதோட Mattakalappu டவுனோட முடிஞ்சு. இங்கே இருங்க, இப்போ நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊருக்குள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட். ஊருக்குள்ள பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாக ஊருக்குள்ளே வாகனம் ஓடுறதே ஒரு சந்தோஷம் தான் உண்மையாக. ஏன்னா ஊருக்குள்ளே அந்த கிராமங்களுக்கு வர உள்ளுக்குள்ளே வர காரணம் ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு ஆசையாக இருக்கும் ஃப்ரெண்ட், அவங்களோட வீடு வராதா, இதாக எந்த ரோட்டால் தம்பி போக மாட்டானா, நம்ம பார்க்கலாதா என்ற ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு தான் முக்கிய காரணமே. இங்கே பாருங்க இவ்வளோ கடைகள் எல்லாம் இதுக்குள்ளேயே கடைகள் கடை, சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது அப்படியே. இப்போ டைமும் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மதியம் ஆகிட்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட் என்ன செய்யணும்னா நம்ம பசிக்கு சரியாக நம்ம சாப்பிட போனோம். உண்மையாகவே நல்ல ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. ஆரையம்பதியில் ஒரு கடை ஒன்று இருக்குது. இப்போ என்னென்னா நம்ம ரோட்டை இப்போ ஆரையம்பதிக்கு அதில் போகிறத இப்போ காட்ட போகிறது இல்லை. கடையில் சாப்பிட்ற வீடியோ வேணால் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். கண்டிப்பாக நம்ம ஒரு நாளைக்கு என்ன செய்கிறேன்டா அதை அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணி அந்த கடை எங்கே இருக்குன்னா அந்த லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் அப்படியே. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போனோம் தானே பார்க், உண்மையாகவே நீங்கள் பெஸ்ட்டான பிளேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவோம். உண்மையாகவே நீங்கள் ஃபெமிலியாகவே போகலாம். அவ்வளோ பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டியிலேருந்து, அதாவது ஒரு ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேருந்து வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலி அப்படியே வந்த வரதுலேயே பார்க்குக்கிட்ட வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பேர், ஒரு குடும்பம் இல்லை, நிறைய அவங்களோட சொந்தக்காரர்கள்லாம் கூட கிட்டத்தட்ட 30-35 பேர் கிட்ட இருப்பாங்க.
உண்மையாக அவ்வளோ பெரிய பார்க் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் பார்க்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சின்ன பிள்ளைகளும் வரலாம் போகலாம். அங்கே பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளைகளுக்குரிய பார்க் மாதிரி. இன்னொரு பார்க்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள் இருந்துச்சு, கப்புள்ஸ் அப்படி பெரிய பெரிய ஆட்கள் நின்று கதைச்சு கொள்கிற மாதிரி ஒரு பார்க் உண்டு. அதுக்காங்கால ஒரு பார்க்கு பார்த்தீங்கன்னா அந்த பார்க்குக்குள்ளே ஜிம் சென்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜிம் சென்டர் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம கண்டிப்பாக பார்க்க மட்டும் தனி எடுக்க போகிறோம். அது எப்படின்னா மதிய நேரத்துக்கு போகிறத விட நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டான டைமை பார்த்தீங்கன்னா பின்னர டைமில் போங்க. பின்னர டைமில் போனீங்கன்னா அவ்வளோ அழகான வியூ இருக்கும். அதாவது சூரியன் மறைகிற டைம் போனீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நான் பார்த்து வந்ததை வழி சொல்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ரோட்டால் வந்து அப்படியே அந்த ட்ரெயின் ரோட் இருக்குது தானே, அப்படியே தண்டவாளம், அந்த தண்டவாளத்தை தாண்டி போனோம் தானே, திரும்பி அடுத்த தண்டவாளம் அந்த தண்டவாளம் தான் திரும்பி போகிறோம். அப்படியே மெயினுக்கு ஏற போகிறோம். அப்படியே பாருங்க ஊருக்குள்ளெல்லாம் எப்படி இருக்குண்டு. ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் வாகனம் இந்த டைமில் வந்து குறைவாக தான் இருக்குது. ஆனால் இதே டைமில் பார்த்தீங்கன்னா நான் Kattankudy க்குலையும் வீடியோ எடுத்துருக்கேன். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் கூட இதில் ஆட்கள் போய் சைக்கிள் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. இங்கே சின்ன பொடிங்களா இவர்த்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கு ஊருக்குள்ளே பார்த்தீங்களா, இதுக்குள்ளேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா. ஊருக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. என்ன சொன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் Kattankudy க்கெலாம் பார்த்தீங்கன்னா எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Maruthamunai க்குள்ள ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாகனங்கள் கூடுதலாக இருந்துருக்கும். இங்கே கொஞ்சம் வாகனம் கொஞ்சம் இப்போதைக்கு குறை, எந்த நம்மளோட டைமிங்கே தெரில, கொஞ்சம் குறைவாக இருக்குது. இல்லாட்டி நிறைய வாகனம் ஓடிக்கொண்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே இருங்க, ஆட்டுக்குட்டியில் தூக்கிடுவோமா? இவ்விடத்தையே ஒரு நாலாம் சந்தி வருது ஃப்ரெண்ட்ஸ். நாலாம் சந்தியா சந்தி ஒன்று வருது. இவ்விடத்தை நம்ம வலது பக்கம் வந்து இப்படியே ஊருக்குள்ளே போவோம். அப்படியே ஊருக்குள்ளே இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மெயினுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படியே விட்டால் மெயினுக்கு போயிடும். நானும் இங்கே பக்கம் பெருசாக வந்ததே கிடையாது. ஏன்டா கீழே பக்கம் நான் வாரதில்லை, மெயினாலே போகிறது. எனக்கும் ஒரு ஆசை தான் ஊருக்குள்ளே வரணுன்ட்டு. இங்கே பாருங்கள் தம்பியாக்களை போல் விளையாடுறானுகள். அடா பாவியலா, போலை தூக்கி போட்டு விட்றாங்கடா. ரோட்டில் இருந்து விளையாடுறானுங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர், டேய் என்னடா பண்ணுற, குறிப்பாக தடிக்கும் ஃப்ரெண்ட். ஐயோ ஐயோ. இனி கொஞ்சம் தூரம் போனோன்னே மெயின் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு எப்படியுமே ஒரு 100-200 மீட்டர் தூரத்துக்குள்ளே மெயின் வரும்னு நினைக்கிறேன் அப்படியே. ஆனால் இந்த ரோட்டுலாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது, கொங்குரு ரோட்டு. ஆனால் உடஞ்சி உடஞ்சிருக்கு. இங்கே இருங்க, எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி உடஞ்சிருக்கு. சரி பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருந்து. ஆனால் உண்மையாகவே நல்லா நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரங்கக்காரங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே குப்பை கூலங்கள்லாம் குறைவு தான், குப்பையெல்லாம் இல்லை இங்கே ரோட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குப்பை கொஞ்சம் இல்லை, க்ளீனாகவே இருக்குது ரோட்டெல்லாம். அப்படியே அழகாக இருக்குது உண்மையாக, அவ்வளோ அழகாக நீட்டாக வச்சுருக்காங்க அப்படியே. இந்த இவிடத்தை நான் வரும்போது ஒரு ஸ்கூல் ஒன்று பார்த்தேன் பாருங்கள். இவிடத்தேரி ஸ்கூல் இருக்குது. இதில் யார் யார் படிச்சு கொண்டிருக்கீங்கன்னு பார்த்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே ஏறாவூரில் யாரும் வீடியோ பார்த்துருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, யார் யார் நம்மளோட வீடியோ ஏறாவூர்லேருந்து பார்த்தீங்கன்னு பார்ப்போம். ஏறாவூரில் வேறு வேறு எங்கேயும் நல்ல இடங்கள் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த முறை போயிட்டு அந்த இடத்த போயிட்டு நம்ம வீடியோவாக எடுப்போம் கண்டிப்பாக. எனக்கு தெரியாது எங்கெங்கே நிறைய இடங்கள் இருக்கும், தெரிஞ்சாக்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உண்மையாகவே உங்களோட ஊர்களில் வந்து நிறைய இடங்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடங்களை சொன்னீங்கன்னா நானும் வந்து ரசித்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அதால் என்ன இதெல்லாம் நானே தேடி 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 போய் வீடியோ எடுத்தது தான் எல்லாமே அப்படியே. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் இருந்த நல்ல பிளேஸுகள் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுக்க போகலாம். நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நெட்டில் தேடுறேன், அப்படி Mattakalappu இல் நல்ல நல்ல இடங்கள் எங்கே இருக்குது, அப்புறம் கிராமங்கள் எந்தெந்த கிராமங்கள் எப்படி இருக்குன்னு நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் நான் வீடியோ எடுக்க போகிற காரணமே. உண்மையாக உங்களோட கிராமங்களை உங்களுக்கே தெரியும், நிறைய இடங்கள் அழகான இடங்கள் இருக்கும், இல்லை டூரிஸ்ட் வர பிளேஸ் நிறைய இருக்கும். அப்படியான இடங்களை சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த இடத்துல போய்ட்டு வீடியோ எடுத்து போடுவேன். எனக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்குது. நீங்கள் கீழே வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இங்கெல்லாம் ரோட் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் ரோட்டெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட மெயினுக்கு வந்து ஏற ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீ 6:50 தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகே வாங்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டு இனி என்ன வேட்டையாட வேண்டியதான். மேலேயே முட்டையெல்லாம் கிடக்கு, அப்படியே ஆர்டர் பண்ணிக்கோ. நண்பன் கொட்டு அண்டே கொட்டுறா பாவம்.
என்ன காட்டாத?
கொட்டுறான், ஒன்றா காட்டாத என்ன காட்டாத, கிட்ட எடுத்து கொட்டு
அதான் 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 அது.
ஃபுல்லாக கொட்டு மச்சான், நம்மட தான்
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன் என்னன்னு, அந்த சீனை சொல்றேன். என்னன்னா, அவனுக்கு முடிஞ்ச கையோட இவன் என்ன சொன்னான், கொஞ்சம் வீடு உள்ள போல போட்டு எல்லாரும் ரூம்ல இருக்கிறாங்க.
கொட்டி விடு, அப்படியே கொட்டு கொட்டு ரெண்டு அப்போ தான் கறியெல்லாம் வரும். ரெண்டு
மச்சான், இந்த மீடியா சினிமா பாத்தியா அப்படின்னு சொல்றேன்.
எல்லாத்தையும் கொட்டு.
ஓ அப்படின்னு நான் சொல்றேன். ஓ பாத்துறேன். என்ன அந்த என்ட்ரி என்ன என்ட்ரி சொன்னா அந்த தொடக்கம் வீடியோ அதே என்ட்ரி
சட்டியே வலிச்சிட்டான் நண்பன்.
சட்டியை காசு.
சொல்லிட்டு யாரும் பேச ரியாக்ட் பண்ண கொஞ்சம்.
ஓகே
போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாக சாப்பாடு உண்மையாக இப்போ சாப்பிட்ட உண்மையாக வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி அங்கே சாப்பிட போன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தாண்ட புது வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 12 மணி இருக்கும், என்னடா 12 1 மணி இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒரு கடையில் இல்லை, 12 மணிக்கு மேலே இருக்கணும், ஒரு 2 மணிக்கு மேடா
ம். ஒரு 12 இல்லை, 1:30 மணி, 1:30 மணிக்கு வந்து
1:30 2 மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் பூட்டு, சாப்பாடு கடையே ஒரு இடம் இல்லை. அப்போ நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கடையை கூட்டிகிட்டு வந்தார் அவர். அங்கே கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு வந்தார். சாப்பாடெல்லாம் முடிஞ்சு எங்களுக்காக பார்த்தீங்கன்னா 2 சமைச்சு சாப்பாடு தந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்கு தான் அந்த கடைக்கு போனேன்னா சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா சரியாக நாங்கள் வரும்போது இப்போ 12 1 மணி இப்போ சாப்பாடு சாப்பிடணும்னு வந்தேன். அந்த இடத்துல போய் பார்த்தோம்னா உடனே கடைக்குள்ளே போனோம், நிறைய பொடிய மாதிரி இருந்தாங்க இடத்த சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு. அதே மாதிரி நாங்களும் போனோம். நம்ம மற்ற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு வச்சுப்பாங்க, உடனே சாப்பாடு தருவாங்க. இங்கே அப்படி இல்லை, நமக்காண்டி சாப்பாடு செய்வாங்க. அது மட்டும் கொஞ்சம் நம்ம ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் எங்கிட்ட வெயிட் பண்ணியிருப்போம். உண்மையாகவே அதுக்கு வெயிட் பண்ண மாதிரி சாப்பாடு உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சாப்பாடு வீடியோ கொஞ்சம் நான் போட்டிருப்பேன், அதில் கிளிப் கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாடை, தரமான சாப்பாடு
சாப்பாடு நல்ல தரமான சாப்பாடு. இன்னும் ஒன்று வந்து அந்த சாப்பாடு வந்து அந்த குறைவாக தரல, அவங்க நிறைய தந்தாங்க.
அதான்டா. அது வந்து 3 பேர் வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஃப்ரெண்ட்.
ம்.
அது வந்து 3 பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாமா? நாங்கள் 2 பேர் தான் சாப்பிடலாம். அது முக்கியத்துக்கு சாப்பிட்டு கொண்டு வந்து அப்படியே ஒரு கொஞ்சத்தை வச்சுட்டோம், அப்படியே இல்லை ஏட்டா அவ்வளோ இது.
நல்ல அந்த சாப்பாடு சாப்பிடும்போது.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கீழே நல்லா எனக்கு அந்த உதவி வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த உதவி வீடியோ ஒன்று எடுக்கணும் நான் போல எதிர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த தாந்தாமலை வீடியோ எடுக்க போயிருப்பேன். அது ஒரு ஆக்சிடென்ட் நடந்த விஷயம் தான். எதிர்ச்சியாக வந்து பார்த்தா அந்த அண்ணா இருந்தார். அப்போ கண்டிப்பாக அவருக்கு உதவி வந்து செய்யணும்னு தான் உதவி வீடியோ எடுத்த காரணமே.
ம்.
அது பார்த்தீங்கன்னா நான் ஒரு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு 10,000 ரூபா காசு உதவி செஞ்சிருந்தாங்க. அந்த காசு உடனே பார்த்தீங்கன்னா உடனே கொண்டு கொடுத்துட்டேன். கொடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் உதவி கேட்டிருக்கேன் அவங்கள்ட்ட. உதவி கிடைச்சா கண்டிப்பாக வந்து அவருக்கு நம்ம கோழி கூடி செஞ்சு கொடுக்க சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கணும் கண்டிப்பாக. அது மட்டும் நிறைய கீழே கமெண்ட் பண்ணீங்க, என்ன ப்ரோ நீங்களே ஹெல்ப் வீடியோ செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. மற்ற வீடியோ நான் செய்ய மாட்டேங்கிறேன். கண்டிப்பாக அப்படி இல்லை, இது எதிர்ச்சியாக நடந்த சம்பவம் தான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் வீடியோ தான் கூட செய்வோம். இப்படி தான் நம்ம திடீர்னு போல நமக்கு நம்மளோட கண் முன்னுக்கு எது நடந்தால் அவர் உதவியாக போய் செய்வோம் கண்டிப்பாக. இதுக்குன்ட்டு நான் உதவி வீடியோ செய்ய போகிறது இல்லை.
ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும்.
ரொம்ப அது கண்டிப்பாக நம்ம ஏதாவது என் கண்ணால் பார்க்குற டைமில் வந்து கண்டிப்பாக அந்த உதவி செய்வேன் கண்டிப்பாக.
நம்ம பார்த்துட்டு விட்டுட்டு போகக்கூடாது.
எதிர்ச்சியாக நடந்த விஷயம் இதை மாதிரி வேறு வேறு எதிர்ச்சியாக நடந்தால் கண்டிப்பாக நான் வந்து செய்வேன். பார்ப்போம் கண்டிப்பாக. அது மட்டும் நான் ட்ராவல் வீடியோ விட போகிறது இல்லை, ட்ராவல் வீடியோ கண்டிப்பாக நான் செஞ்சு கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா என்ன ஒன்று சொல்ல போனா, அவருக்கு நம்ம உதவி செய்தோம் தானே. உதவி செய்யும்போது அந்த 10,000 ஒரு சின்ன அமௌண்ட் தான். ஆனா அவர் அந்த சிரிப்பை பார்த்தீங்களா? ஒரு சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம்.
ஓ உண்மையாகவே ஒரு 10,000 ரூபா காசு கொடுத்ததுலேயே அவருக்கு சந்தோஷம்ன்ற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
எனக்கு அது பிடிச்சிருந்தது.
அவர் முகத்தில் அந்த ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன். அந்த சந்தோஷத்துல எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்து அந்த வகையில் பார்க்க போனீங்கன்னா உதவி செஞ்ச அண்ணனுக்கு வந்தீங்கன்னா அவருக்கு உண்மையாகவே ரொம்ப நன்றி.
ம். அதுவும்
அவரால் தான் அந்த 10,000 ரூபா கொடுக்க வந்த காரணமே.
அதுவும் அதுவும் வந்து உதவி செய்கிறவங்களுக்கு அது சின்ன அமௌண்ட்டாக தெரியாது. அது சிம்பிளாக தெரியும். ஆனால் அதை உதவியை பெற்றுக்கொள்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் சொல்ல போனால்.
உண்மையாகவே அது ஒரு பெரிய விஷயம். அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு நான் உதவி செய்யணும்னா இப்பயும் நான் நிறைய பேருக்கு கொஞ்சம் பேர் எனக்கு தெரிஞ்ச, அதாவது எனக்கு ஆரம்ப காலத்தில் யூடியூப்புக்கு உதவி செஞ்சவங்களுக்கெல்லாம் நான் கால் பண்ணி கதைச்சிருக்கேன்.
ம்.
அவங்களும் இப்போ நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்காங்க. நீங்கள் வேறு வேறு சேனலில் வீடியோ பார்த்துருப்பீங்க, 2-3 பேருக்கு அவங்களும் உதவி செஞ்சுக்காங்க. அந்த வகையில் கொஞ்சம் இது கொஞ்சம் டிலே ஆகி, ஆனால் அவருக்கு போய் கண்டிப்பாக உதவி வந்து அவருக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
ம். ஆனால் கண்டிப்பாக உதவி செய்கிறோம்.
மேலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ட்ராவல் வீடியோ விட போகிறது இல்லை, ட்ராவல் வீடியோ பண்ண தான் போகிறேன் கண்டிப்பாக.
ம். முக்கியமாக சொல்ல போனால் ஏழையின் சிரிப்பில் வந்து இறைவனை காணலாம் பண்ணுவாங்க. அந்த இறைவனையே அந்த சிரிப்பில் நான் பார்த்துட்டேன்னு என்று சொல்லலாம். என்ன <laughs> உண்மைதான், உண்மைதான்.
நல்லா டயலாக்லாம் அடிக்கான் ஃப்ரெண்ட்ஸ் இவன், பரவாயில்ல, டயலாக்லாம் பழகிட்டான்.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதே மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி தான் சொல்கிறேன் என்னடா, ட்ராவல் வீடியோ கடைசி மட்டும் விட போகிறது இல்லை.
ம்.
நம்ம இருக்க மட்டும் ட்ராவல் வீடியோ செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். இடைக்கடை எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டாங்களுக்கு இருந்தால் நம்ம உதவி செய்வோம். இப்போ யூடியூப்பை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இன்கம் வந்துச்சுன்னா அதுலேயே நம்ம கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சாக்களை கொஞ்சம் பேர் உதவி செய்யலாம். அது இன்னும் அவ்வளோ பெருசாக இன்னும் வரல. வந்தால் கண்டிப்பாக பார்ப்போம். நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்கிங்க, கண்டிப்பாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்காச்சும் உதவி செய்யலாம்.
ம். ம்.
நான் இப்போ கண்டிப்பாக உங்களால் உதவி செய்ய முடியாட்டியும் நான் கடைசியாக போட்ட அந்த உதவி வீடியோ இருக்குது தானே, அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட் எவ்வளோ வருதோ அந்த ரெவென்யூ நான் உங்களுக்கு காட்டி அப்படியே அந்த அமௌண்ட்டை கொண்டு நான் அவருக்கே கொடுக்குறேன்.
முக்கியமாக முக்கியமாக நீங்கள் கொமெண்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. முக்கியமாக நீங்கள் கொமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் உங்களோட கொமெண்ட்டை பார்த்து அவங்களும் முன்வருவாங்க உதவி செய்யன்றது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்கிற காரணம்டா திரும்பியும் அதை நீங்கள் ஒருக்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன சொல்ல வரேன்டா, உங்களால் உதவி செய்கிற மனப்பங்கு இருந்து உதவி செய்ய முடியாட்டிக்கும் பரவாயில்ல, நீங்கள் அந்த வீடியோ என்ன செய்றீங்கடா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
அந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது அந்த வியூஸ் கூட வரும். வியூஸ் கூட வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த வியூஸில் எவ்வளோ அமௌண்ட் வருதோ, அது எவ்வளோ இன்கம் ரெவென்யூ வருதோ, அந்த ரெவென்யூ நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு வீடியோ எடுத்து அதை நான் போடுறேன். அவ்வளோ ரெவென்யூ நான் அவருக்கே கண்டிப்பாக அந்த காசை கொண்டு நான் அவருக்கே கொடுப்பேன். இது நான் உங்களுக்கு சொல்கிற வாக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லவன் நல்லவன், ரொம்ப நல்லவன் நண்பன்.
Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.